عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ما ودعك ربك وما قلى. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: أفضل العبادة انتظار الفرج، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك سيدنا محمد وآله وصحبه عدد ما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லீம் சமுதாய மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கை குறித்தான் அல்லாஹுடையார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களாக படைத்திருக்கிற நமக்கு ஒவ்வொரு நேரத்திலையும் அல்லாஹ் ஒரு விதமான எதிர்பார்ப்புகள் அல்லாஹ் உலகத்தை வச்சிருக்கிறான். உண்மையில் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது இல்லைன்னா வாழ்க்கையினுடைய சுவாரஸ்யங்களை பற்றி நம்ம அதிகமாக பேசிக்கவே முடியாது. எதிர்பார்ப்புகள் தான் நம்மை அடுத்தடுத்து உண்டான ஒரு நகர்கோலை நோக்கி நம்மை கொண்டு போய்கிட்டே இருக்கும். சாதாரண சின்ன பிள்ளைகள்கிட்ட கேட்டால் உடனே அவன் சொல்லுவாங்க, பெரியவங்களாக இருந்தால் பிரச்சனை எந்த கவலையும் இல்லைங்க, சின்ன பிள்ளையா இருக்க தான் ஒரே படிங்கிறாங்க, குடும்பத்தில் ஒரே மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பெரியவங்களாக இருந்தால் நாம் நம்ம இஷ்டத்துக்கு ராஜா மாதிரி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சின்ன பசங்களுடைய அந்த விளையாட்டுத்தனமாக சொல்கிற மாதிரி ஆரம்பிக்கிற அந்த எதிர்பார்ப்புகள் தான் சின்ன பசங்களில் ஆரம்பித்து வாழ்க்கையில் இன்றைக்கி பெரிய பெரிய கஷ்டத்தில் சிக்கலில் இருக்கவன்ட்ட கூட்டா கேட்டால் கூட அவன்கிட்டையும் எதிர்பார்ப்புகள் இருக்கும்.
ஏன்னா மனிதனுக்கு அல்லாஹ் அந்த எதிர்பார்ப்பை கொடுக்க போய் தான் இன்றைக்குள்ள கஷ்டம் நாளைக்கு அது மாறிடாதா, இன்றைக்குள்ள சிரமங்கள் அது நாளை மாறி சந்தோஷமாக வந்துடாதா அப்படிங்கிற மாதிரி உண்டான ஒரு சிந்தனை மனுஷனுக்கு கொடுக்க போய் தான் வாழ்க்கையை சரி இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு பார்க்கலாம், இன்னைக்கு இல்லாட்டி அடுத்த முறை பார்க்கலாம், இப்போ தோத்துட்டா அடுத்த முறை ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உண்டான ஒரு சிந்தனை மனுஷனுக்கு தருது அப்படின்னா வாழ்க்கையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த எதிர்பார்ப்புகள் மூலமாகவே மனிதனுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறார். அது குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பொழுதும் சரி, 4 பேர் அண்ணன் சேர்ந்து இருக்கிற இடத்துல ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா அந்த எதிர்பார்ப்புக்காக வேண்டி நாம் சில தியாகங்களை செய்யணும்னு நினைப்போம். நீ சம்பளத்தை இவ்வளோ கொடு, நீ சம்பாதிக்கிற இவ்வளோ கொடு, இங்கே சேர்ந்து வாங்கி போடலாம், ஒரு கடையாக கட்டலாம், வீடாக கட்டலாம் அப்படின்ற மாதிரி நாம் பேசுகிறோன்னா நம்முடைய வாழ்க்கையில் உண்டான எதிர்பார்ப்புகள் தான் நம்மை ஒரு சிறந்த ஒரு குடும்பத்தினுடைய ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குவதற்கு உண்டான ஒரு முறையை தர முடியும். நம்ம அவ்வளோ யோசிக்கிற இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை இபாதத், அந்த இபாதத் குறித்து பேசுகிற பொழுது கூட அல்லாஹ் எதிர்பார்ப்பை வைத்து அல்லாஹ் சொல்லுவான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, யாராவது ஒரு அடியான் தொழுகை முடிஞ்சிடுச்சு, ஆனால் தொழுகை முடிந்து கூட அவன் பள்ளிக்குள்ளேயே உட்கார்ந்துருக்கிறார். அசருக்கு வர்றாரு, வந்த மனுஷன் வீட்டுக்கு போய் என்ன பண்ண போகிறோம், பள்ளியிலேயே உட்காருவோமே அப்படின்னு நினச்சி உட்கார்ந்துருக்கிறார். உட்கார்ந்துருக்கிற அந்த நேரங்களில் சரி மகரிப் வரைக்கும் உட்காந்துருப்போம், உட்கார்ந்த நேரத்தை ஏன் சும்மா உட்காந்துருப்போம், ஏதாவது திக்ரு செய்வோம், இல்லை சும்மாவாவது அமைதியாக உட்காந்துருப்போம் அப்படின்னு நினச்சா மார்க்கம் இவ்வளவு அழகாக சொல்லி தெரிகிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுவாங்க, அவர் பள்ளிக்குள்ளே உட்கார்ந்து இருக்கிற அந்த காலமெல்லாம் அவர் தொழுகையாளியாகவே, அப்படின்னா அசர்லேருந்து மகரிப் வரைக்கும் 1 மணி நேரம் உட்கார்ந்து இருக்கிறாருன்னா 1 மணி நேரம் தொழுத ஒரு நபராகவே கணக்கிடப்படுவார்னாங்க. காரணம் என்னன்னா அடுத்த வேலை தொழுகையை எதிர்பார்த்து இருக்கிறார். எதிர்பார்த்து இருக்கிற மனுஷன் ஏமாற்றம் அடையக்கூடாதுங்கிறது மார்க்கத்துடைய அடையாளம். ஒரு எதிர்பார்ப்போடு இருக்க அசர்லேயே மகரிப் வீட்டில் போய் என்ன பண்ண போகிறோம், சும்மா தான் உட்கார போகிறோம், நம்ம நடந்து போகிறதுக்கே அவ்வளோ நேரம் ஆயிருமே, சும்மா உட்கார்ந்துருப்போம், மகரிப் வரை உட்கார்ந்துருக்கலாமே அப்படின்னு ஒரு தொழுகையினுடைய நேரத்தில் எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவர் எதிர்பார்த்திருக்கிற காலமெல்லாம் அவர் தொழுகையாளியாகவே கணக்கிடப்படுகிறார். ரசூலுல்லாஹ் இன்னொரு வார்த்தையை சொன்னாங்க, அவருடைய நன்மைகளை எழுதுவதற்கு மலக்குமார்கள் போட்டி போடுறாங்கன்னாங்க. அப்ப இந்த எதிர்பார்ப்புகள் என்பது வாழ்க்கையில் நமக்கு இலகுவாய் கிடைத்து விட்டாலும் சரி, அல்லது எதிர்பார்ப்புங்கிறது வாழ்க்கையில கஷ்டத்துக்கு பின்னாடி கிடைச்சாலும் சரி, அந்த எதிர்பார்ப்புகளுக்கு தனி ஒரு நம்மிடம் ஒரு மரியாதை உண்டு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலகட்டங்கள் ரொம்ப அற்புதமாக வரலாறுல எழுதுவாங்க. ரசூலுல்லாஹ்க்கு ஆரம்ப காலகட்டங்களில் வஹி ரொம்ப வேகமாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. ரசூலுல்லாஹ்க்கு வஹி வர வர மக்கள்கிட்ட போய் வஹி சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ், அல்லாஹ் எனக்கு இப்படி ஒரு வசனத்தை இறக்கியிருக்கிறான், அல்லாஹ் எனக்கு இப்படி வஹி இறக்கி தந்திருக்கிறான்னு மக்கள்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ ஏற்றுக்கொள்ளாத காஃபிர்கள் ரசூலுல்லாஹ் கிண்டல் பண்ணுவாங்க, என்ன உங்களுக்கு மட்டும் திடீர்னு வானத்திலேருந்து வேத வாக்கு இறங்குதா, அதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்ற மாதிரி ரசூலுல்லாஹ் ஒரு கிண்டலாக நக்கலாக பார்ப்பாங்க. ரசூலுல்லாஹ் அதையெல்லாம் கடந்து ரசூலுல்லாஹ் மக்களுக்கு வஹி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
திடீரென்று ரசூலுல்லாவுக்கு முஷ்ரிக்கீன்கள் சந்தேகம் கேட்டு வருவாங்க. சந்தேகம் கேட்டு வந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் வரலாறு எழுதுவாங்க, ஒரு 15 நாளிலிருந்து 20 நாள் என்றோ அல்லது ஒரு 40 நாள் வரை ரசூலுல்லாவுக்கு வஹி இறங்காம நின்று போச்சு. திடீரென்று ஒரு 20 நாளோ 40 நாளோ ரசூலுல்லாவுக்கு வஹி வரல. அந்த வஹியினுடைய இன்பத்தை பெற்றுட்டாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ்விடம் பேசுகிற அந்த சுவையை பெற்றுட்டாங்க ரசூலுல்லாஹ். இப்ப தினமும் எதிர்பார்க்குறாங்க, அல்லாஹ் வந்து வஹியில வந்து பேசணுமே, அல்லாஹ் ஏதாவது வசனத்தை இறக்கணுமே, ஜிப்ரீல் இஸ்லாம் இறக்கி விட்டு நம்மோடு அல்லாஹ் பேசணுமே அப்படின்னு வஹியின் மூலமா பேசுவதை ரசூலுல்லாஹ் எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருக்க, திடீரென்று சடனா ஒரு 20 நாள்ல இருந்து 40 நாள் வரை என்று வரலாறு எழுதுறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு வஹி இறங்கல. ரசூலுல்லாஹ் ரொம்ப கஷ்டம். எதிரிகள் பார்த்தாங்க, ஒரு 5 நாள் போச்சு, என்ன உன்ட இறைவன் உன்ட்ட பேசலையா, உங்களோட இறைவன் உங்கள்கிட்ட பேசலையா அப்படின்னு பேச ஆரம்பிச்சு ஒரு 10 நாள் 15 நாள் தாண்டின உடனேயே எதிரிகள் சொல்ல ஆரம்பிச்சாங்க, உங்கள்கிட்ட பேசுனதெல்லாம் இறைவன் எல்லாம் கிடையாது, ஏதோ உங்களுடைய ஷைத்தான் உங்களுக்கு மனசுக்குள்ள பிரம்மையை போட்டிருக்கிறான், ஏதோ உங்களுடைய ஷைத்தான் உங்களுக்கு மனசுல பிரம்மையை போட்டிருக்கிறான், அதைத்தான் நீங்கள் இறைவனுடைய வாக்குன்னு நினச்சிக்கிட்டீங்க, இல்லைன்னா இறைவன் உங்களுக்கு இப்படி கஷ்டம் கொடுத்துருக்க மாட்டானே, இறைவன் இப்படி உங்களை கைவிட்டுருக்க மாட்டானே, இறைவன் இப்படி உங்கள்கிட்ட பேசணும் திடீர்னு உங்களை வெறுத்த மாதிரி விட்டுருக்க மாட்டானே. இன்னைக்கு நாமளும் அப்படி தான் சொல்லுவோம், திடீர்னு ஏதாவது ஒரு நல்ல கணவன் மனைவி அன்பாக இருக்கிற கணவன் மனைவி திடீரென்று அவருக்கு வெளியே போகிறாரு, போகிற ஃபோனே போடலன்னா நாம என்ன சொல்லுவோம், ஃபோன் வந்துச்சா, பேசினாரா, ஏதாவது கேட்டாரா, ஏதாவது தகவல் இருக்கா, இல்லைன்னா என்ன மனுஷன் இங்கே இருக்கிற வரைக்கும் இப்படி இருக்கிறான், ஒரு அன்பாக இருந்தால் அங்கே போனால் ஒரேடியாக மறந்துட்டானே அப்படின்னு நினைக்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் எதிரிகள் கஷ்டப்படுத்தி பேசினாங்க. இப்படியே சொன்னாங்க, இன்ன முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வதஅஹு ரப்பஹு வ கலாஹு, முஹம்மதுடைய ரப்பு முஹம்மதை கைவிட்டு விட்டார், அவரை வெறுத்து விட்டார் அப்படின்னே பேச ஆரம்பிச்சாங்க. ரசூலுல்லாஹ்க்கு அந்த எதிர்பார்ப்பு, எப்படா வஹி வரும், இவர்கள் பேசுகிற இந்த வார்த்தைக்கெல்லாம் பதில் சொல்லிட மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி உண்டான அந்த எதிர்பார்ப்புல ரசூலுல்லாஹ் ரொம்ப மனக்கவலை அடைகிறாங்க. வஹியை கொண்டு ஜிப்ரீல் இஸ்லாம் இறங்குகிற பொழுது வஹி என்னெல்லாம் கேட்கல, முத கேள்வி கேட்டாங்க, ஏன் இத்தனை நாள் வரலன்னு கேட்டாங்க. வஹி என்ன என்ன அதெல்லாம் கேட்கல, ஏன் இத்தனை நாள் வரல, இவ்வளோ நாள் வராமல் என்னை கஷ்டப்படுத்திங்க, எதிர்பார்க்க வச்சுட்டீங்க, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டீங்க அப்படின்னு ஜிப்ரீல் இஸ்லாம்ட்ட வேகமாக கேட்டாங்க ரசூலுல்லாஹ். ஜிப்ரீல் இஸ்லாம் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நானும் உங்களை மாதிரி அல்லாஹ்வுடைய ஒரு அடிமை தானே, அவன் ஏவினால் நான் வந்து கொடுக்க போறேன், நான் என்ன வந்து உங்களை பார்க்க மாட்டேன் அப்படின்னா மறுத்துக்கிட்டு இருக்கிறேன், உங்களை பார்ப்பதற்கு உங்களை விட எனக்கு ரொம்ப ஆசை யா ரசூலுல்லாஹ், ஆனாலும் என்ன அல்லாஹ் ஏவினால் தானே, அவன் போய் என்னுடைய நபியிடம் இந்த தூதுவத்தை சொல் என்று, அவன் போய் நபியிடம் இந்த செய்தியை சொல் என்று அல்லாஹ் சொன்னாதானே நான் வர முடியும், அவன் சொல்லாமல் நானா எப்படி வர முடியும் யா ரசூலுல்லாஹ் என்று ஜிப்ரீல் இஸ்லாம் ரசூலுல்லாஹ் பதில் சொல்லிவிட்டு வந்த வஹியை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு, வஹி வரணுமே வரணுமே. அந்த வஹியினுடைய எதிர்பார்ப்பை ரசூலுல்லாஹ் சொல்லியது இன்றைய காலத்திற்கு அப்படியே நமக்கு பொருந்துற மாதிரி.
ஒரு 11 ஆயத்துகளை கொண்ட சூரா வல்லுஹா என்று ஆரம்பிக்கிற சூரா. அவர்கள் என்ன வார்த்தையை பேசினாங்களோ அதே வார்த்தையை கொண்டு அல்லாஹ் சொன்னா, வல்லுஹா வல்லைலி இதா சஜா. அவங்க சொன்னாங்க, இன்ன முஹம்மதன் வதஅஹு ரப்பஹு வமா கலா. முஹம்மதை அல்லாஹ் வெறுத்து விட்டான், கைவிட்டு விட்டான். அல்லாஹ் அடுத்த வார்த்தை சொன்னான், மா வத்தஅக ரப்புக வமா கலா. உங்களுடைய இறைவன் உங்களை வெறுப்பதும் இல்லை, உங்களை அவன் கைவிட்டு விடு போவதும் இல்லைன்னு அல்லாஹ் சொன்னான். எந்த வார்த்தையை சொல்லி ரசூலுல்லாஹ்க்கு கஷ்டத்தை கொடுத்தாங்களோ அதே வார்த்தையை சொல்லி அல்லாஹ் சொன்னா, மா வத்தஅக ரப்புக், உங்களுடைய இறைவன் உங்களை கைவிட்டு விடுவதும் கிடையாது, வமா கலா, அவன் உங்களை வெறுப்பதும் கிடையாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் பேசிய அதே வார்த்தையை சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அண்ணல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னவர்களுக்கு அந்த எதிர்பார்ப்பினுடைய தேவையை, எதிர்பார்ப்பினுடைய ஆசையை அல்லாஹ் பூர்த்தி செய்ததாக குர்ஆன் ஹதீஸினுடைய வரலாறு நமக்கு நினைவுபடுத்துகிற இடத்துல இன்னைக்கு இது மாதிரி உண்டான நிறைய எதிர்பார்ப்புகள், இந்த எதிர்பார்ப்புகளுடைய வரிசைகளில் இன்னைக்கு நமக்கு நேற்றைய தினம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு 2 வருடங்களா இதே அக்டோபர் 2023 ஆரம்பித்த போர்க்களம், அதே குண்டடி, அதே மக்களுக்கு மத்தியில் நான் நெருக்கடிகள் இல்லாமல் அல்ஹம்துலில்லாஹ் சென்ற வாரத்தில் ஒரு 20 கண்டிஷன் கொடுத்து போர் நிறுத்தத்திற்கு இந்தந்த மாதிரி 20 விதமான கோரிக்கைகளை நீங்கள் உங்களுக்குள்ளே பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அல்ஹம்துலில்லாஹ் அதனுடைய முதற்கட்டங்கள் இன்று நடந்திருக்கிறது. போர் ஒரு வகையில் முடிவுக்கு கொண்டு வரலாம் என்கிற ஒரு நிலை வருகிற பொழுது நமக்கு இந்த வார்த்தை அல்லாஹ் ஏதோ நமக்கு சொன்னது மாதிரியே இருக்குது. மா வத்தஅக ரப்புக வமா கலா, உங்களுடைய இறைவன் நிச்சயம் இஸ்லாமியர்களை அவன் வெறுப்பது கிடையாது, அவன் கைவிட்டு விடுவதும் கிடையாது. சோதனைகள் வரலாம், அந்த சோதனைகளுக்கு பின்னால் என்றாவது ஒரு நாள் இது நீங்கும் என்று எதிர்பார்த்திருந்த ஒரு எதிர்பார்ப்பு இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் நிகழ்வதற்குண்டான ஒரு சின்னதாய் ஒரு அடையாளம் தெரிவது போன்று இருக்கிற இடத்துல நாம் உண்மையில் ஒரு முஃமினாய் நாம் சந்தோஷப்படுகிற ஒரு தருணத்தை நாம் எதிர்பார்க்கிறோம். அல்லாஹ்ட்ட கேட்கணும். ஏன்னா ரசூலுல்லாஹ் ஹுதைபியா உடன்படிக்கை வருகிற பொழுது அது வெளிரங்கமாய் இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பாய் தெரிந்தது. சஹாபாக்கள்லாம் மறுத்தாங்க, யா ரசூலுல்லாஹ் இந்த ஒப்பந்தத்தில் கை போடாதீங்க, கையெழுத்து போடாதீங்க யா ரசூலுல்லாஹ், இந்த ஒப்பந்தம் நமக்கே எதிராக இருக்கிறதுன்னாங்க. ரசூலுல்லாஹ் அதையெல்லாம் தாண்டி தான் இல்லை, இந்த ஒப்பந்தம் இஸ்லாமியர்களுக்கு இனி எழுச்சியினுடைய வெற்றியின் அடையாளம் என்று சொன்னது மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவனுங்க நீ கொடுத்துருக்க 20 ஒப்பந்தங்கள் ஹமாஸ் அவர்கள் படித்து பார்த்து விட்டு இது எங்களுடைய நாட்டினுடைய தனி நாடு என்கிற கோரிக்கையே இல்லையே, ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாலும் கூட இன்னைக்கு முதல் கட்ட நகர்வாய் நகர்ந்து வந்திருக்கிறது. முதல் கட்ட நகர்வு. இதற்கே அங்குள்ள நம்ம நேற்றிலிருந்து எல்லாமே CNN அந்த தொலைக்காட்சி எல்லாம் பார்த்தா தெரியும். நேரடியாய் சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் தெருவில் இறங்கி நாங்கள் இனிமேல் குண்டடியுடைய சத்தத்தை கேட்க மாட்டோம், இனிமேல் நாங்கள் ட்ரோன்களுக்கு பயந்து ஒதுங்க மாட்டோம் என்பது போன்று அந்த குழந்தைகள் தெருக்களில் இறங்கி அந்த குழந்தைகளுக்கே உண்டான அந்த அன்போடு உண்டான விளையாட்டை அந்த பிள்ளைகள் விளையாடுவதும் சந்தோஷமாய் அந்த குழந்தைகள் பேசிக்கொள்வதெல்லாம் அல்லாஹ் அக்பர். 2 வருடங்களாய் அந்த பூமியில் தொலைத்திருந்த எத்துணை எத்துணை கனவுகள் உண்டோ அத்துணைக்கும் நிஜம் என்பது மாதிரி அந்த குழந்தைகளுடைய சிரிப்பு, அந்த குழந்தைகள் ஒருவருக்கு ஒரு விளையாடி கொண்டு அலாலி கொஞ்சி கொண்டிருக்கிற அந்த காட்சிகள்லாம் பார்க்கிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதற்குண்டான வேலைகள் மிக வேகமாக நடந்திராதா என்று ஒவ்வொரு மூமினும் நாம் ஆசைப்படுகிற ஒரு இடத்தில் இருக்கிறோம். ஏன்னா எதிர்பார்ப்புகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி உலகெங்கிலும் ஒரு அமைதிக்குண்டான ஒரு சூழ்நிலை தந்திட மாட்டானா? அங்கே இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் அப்படிப்பட்ட குண்டு சத்தங்களுக்கு மத்தியில் அவருடைய வாழ்க்கை கஷ்டமாய் மாறிவிடுவதிலிருந்து அல்லாஹ் ஒரு நிம்மதியை தந்திட மாட்டானா? அவர்களுடைய நாடு அவர்களுக்கே சொந்தமானதாய் மாறிவிடாதா என்றெல்லாம் நாம் யோசிக்கிற ஒரு சூழல். நேற்றெல்லாம் அங்கு தக்பீர் சொல்லி சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாங்க, தக்பீரை மொழிகிறாங்க, சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற அடையாளமாய் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று தெருக்கள் முழுக்க அங்கங்கே தக்பீருடைய சப்தத்தின் மூலமாக தங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறாங்கன்னா இது ஏதோ உடனடியாய் நிகழ்ந்துவிட்ட அல்லது உடனடியாய் ஏற்பட்டுவிட்ட மாற்றம் என்று நாம் உடனடியாக கொண்டு வந்துட முடியாது. ஏன்னா இப்பதான் முதல் கட்டமாக உட்கார்ந்து பேசுறாங்க, எகிப்தில் உட்கார்ந்து பேசுகிறாங்க. பேசுகிற முதல் கட்டம் அவள் கண்டிஷன் சொல்றாங்க, நீ எங்களிடமிருந்து எங்களுடைய வீரர்களை நீ கைது செய்து வைத்திருக்கிறாய், அந்த பண கைதிகளா பிணை கைதிகளாக இருக்கிற அந்த வீரர்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக கண்டிஷன்லாம் விடுவித்திடணும் அப்படிங்கிறது இஸ்ரேலுடைய முதல் கண்டிஷனுடைய பேச்சுவார்த்தை. திரும்ப இவர்கள் கண்டிஷன் வைக்கிறாங்க. முதல் கண்டிஷன், நீ எங்களுடைய பகுதி எல்லையிலிருந்து உன்னுடைய இராணுவத்தை எல்லாம் வெளியேற்றணும், எங்களுடைய பகுதியில் இருந்து. ஏன்னா பகுதிக்கு உள்ளே இருக்க போய் தானே எந்த நேரத்தில் குண்டு வரும் தெரியாது, உணவுக்காக போய் நிற்க முடியல, அந்த மக்கள் அமைதியாய் போய் ஒரு இடத்துல தங்க முடியல, அந்த மக்கள் அப்படியே நாடோடிகளாக வெளியேற்றப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். நாம் யோசிச்சு பார்க்கணும். சென்ற வாரம் வரை வந்த வார்த்தைகள் தான், இந்த 20 கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் ஒரு வாரத்திற்குள்ளாக அந்த நாடை இல்லாமல் ஆக்கி விடுவோம், அந்த நாட்டுடைய ஒட்டுமொத்த மக்களையும் அழித்து விடுவோம் என்று பேசிய இடத்துல அல்லாஹ் ஒரு மாற்றத்தை தந்திருக்கிறான்னா இந்த மாற்றங்களுக்கு பின்னால் இந்த சமூகத்திற்கு உண்டான நிறைய சிந்தனைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஏன்னா ஒரு மூமினுடைய கஷ்டத்தை பார்க்கிற பொழுது நம்முடைய துஆக்களுடைய பலன் நாம் நம்புகிறோமோ இல்லையோ, ஆனால் ஒரு மூமினுடைய உள்ளம் பேசும். வெளிரங்கமாய் நாம் செய்த துஆக்களை விட நம் மனது அறியாமல் அந்த வீடியோக்களை பார்க்கிற பொழுது, அதை நாம் வலைத்தளங்களில் பார்க்கிற பொழுது நம்முடைய கண்களில் கசிகிற அந்த கண்ணீருடைய மகத்துவம், யா அல்லாஹ் அந்த மக்களுக்கு இப்படி ஒரு நிம்மதி கிடைச்சிடாதா? அந்த மக்களும் ஒருவேளை உணவுக்காக வேண்டிய அல்லாடுகிற அந்த சூழலில் இருந்து அவர்கள் மீண்டு வந்து விட மாட்டார்களா என்று யோசிக்கக்கூடிய அந்த ஒரு சூழலுக்கு உண்டான இடத்தை உண்மையில் துஆக்களுடைய மகத்துவத்தை நாம் புரிவதற்குண்டான அடையாளம். ஏன்னா இன்னைக்கு அமெரிக்கா அதிபர் உட்கார்ந்து பேசுகிறார், நான் தான் 5 நாட்டுடைய போற நிறுத்தம், எனக்கு உடனே அந்த விருது கொடு இந்த விருது கொடு, இந்த மாதிரி நோபல் பரிசுக்காக அவர் அறிவிச்சுட்டு இருக்கிறார்.
நாம் யோசிக்கணும், நம்முடைய துஆக்களுடைய பலன் கண்களுக்கு தெரிவது கிடையாது. ஆனால் அது எத்துணை கடல் கடந்தும் எத்துணை எல்லைகளை கடந்தும் அல்லாஹ்விடத்திலே மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நாம் செய்கிற முகம் தெரியாத அந்த மக்களுக்காக நாம் செய்கிற துஆக்களுடைய வெளிப்பாடு. சுப்ஹானல்லாஹ். தொழுகையில் நின்றுகிற பொழுது நாம் குனூத்தை ஓதி இருக்கிறோம். எத்துணை நன்மக்களுடைய சஜிதாக்களிலே, அவருடைய தஹஜ்ஜின் தொழுகைகளிலே, அல்லது தனிப்பட்ட முறையில் அந்த மக்களுக்காக வேண்டி யா அல்லாஹ் ரப்பே, அந்த மக்களுக்கு ஒரு நிம்மதியை தந்து விட மாட்டாயா, சொந்த நாட்டின் அகதிகளாய் அவர் அலைக்கழிகிற அந்த சூழலை மாற்றி தந்து விட மாட்டாயா என்று எத்துணை எத்துணை மக்களுடைய துஆக்கள் இன்னைக்கு அது கரம் சேர்ந்திருக்கிற ஒன்று சேர்ந்திருக்கிற இடத்துல நமக்கு இன்னும் நிறைய கடமைகள் இருக்கிறது. இன்னும் நமக்கு நிறைய கடமைகள் இருக்கிறது. எனக்கு போர் நிறுத்தம் என்ற உடனே உலகத்தினுடைய ஒவ்வொரு தலைவர்களும் இன்னைக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, அது ஏற்படட்டும் என்று. நம்முடைய இந்திய நாட்டினுடைய பிரதம மந்திரி வரைக்கும் எல்லோரும் நான் ஃபோனில் வாழ்த்து தெரிவித்தேன், சந்தோஷமான செய்தி என்றெல்லாம் எல்லோரும் பேசுகிற இடத்தில் ஒரு முஃமினாய் நமக்கு இன்னும் சில கடமைகள் இருக்கிறது. தார்மீகமான அந்த கடமைகளில் நாம் மறுத்திட முடியாத கடமைகள். இந்த சூழல்கள் இதோடு கடந்து விடக்கூடாது. இந்த சூழல் அது கடைசி எல்லை வரை போய் சேர வேண்டும் என்பதை நாம் ஒவ்வொரு இடத்திலும் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். குர்ஆன்ல பாருங்க, அல்லாஹ் ஒரு வரலாறை சொல்கிற பொழுது அந்த வரலாற்றினுடைய தொடர்பை அல்லாஹ் எங்கிருந்து ஆரம்பிக்கிறானோ அதனுடைய முடிவு வரைக்கும் அப்படி கடைசி கடைசி வரைக்கும் கொண்டு போய் அல்லாஹ் சேர்ப்பான். ஏன்னா வரலாறுகள் அது ஆரம்பிக்கப்பட்டு அது இடையிலேயே முடிகிறதல்ல வரலாறு. குர்ஆன்ல கசஸ் என்கிற ஒரு சூறா உண்டு. அந்த சூறா உண்டை வெறும் தமிழாகத்தை படிச்சு பாருங்களேன், அவ்வளவு ஒரு ரம்மியமா அல்லாஹ் படிக்க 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 அவ்வளோ ஆர்வமாக கொண்டு போவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி சிறு குழந்தையிலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள் என்று ஆரம்பித்து, எப்படி தன் தாயிடம் வந்து சேர்கிறார்கள், எப்படி அவர்கள் ஃபிரௌனிடம் வளர்க்கப்படுகிறார்கள், எப்படி ஊரை விட்டு வெளியேற்றப்படுறாங்க, எப்படி அந்த மக்களுக்கு திரும்ப நபியாய் வந்து நிற்கிறார்கள், எப்படி ஃபிரௌனை எதிர்த்து நிற்கிறார்கள், எப்படி கடைசியில் அந்த மக்களிடம் நன்மையை கொண்டு சேர்ப்பவராய் போய் நிற்கிறார்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சிறுவராயத்தில் ஆரம்பித்து அவர்கள் எதிர்த்த அத்துணை எதிராளிகளோடு சேர்ந்து கடைசி வரையில் தன் உம்மத்தை காப்பாற்றியது வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கசஸ் சூறாவில் பேசுகிற அந்த முழுமை இருக்கிறது அல்லவா. ஒரு இஸ்லாமிய வரலாறுக்கு பின்னால் நாம் உணர வேண்டிய செய்தி 20 அம்ச கோரிக்கைகள். இன்னைக்கு முதல் விஷயம் பேசுறாங்க. முதல் கோரிக்கை இரண்டு பக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் இன்னும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத எத்தனையோ கோரிக்கைகள் இருக்கிறது என்று ஹமாஸ் தெரிவித்திருக்கிற ஒரு சூழல்ல இந்த வார்த்தை போர் நிறுத்தும் என்கிற அந்த இனிப்பான எதிர்பார்ப்புக்குள்ளான செய்தி வெறும் வார்த்தையாய் மாறிவிடக்கூடாது யா அல்லாஹ். அது முழுமையாய் அவர்களுக்கு பாதுகாப்பை தருகிற, அச்சமற்ற வாழ்க்கையை தருகிற, இன்னும் சொல்ல போனால் உனது பூமியை உனது வீட்டை பாதுகாப்பதற்காக வேண்டி அவர்கள் செய்திருக்கிற தியாகங்களுக்காக ரப்பே நீ அவர்களுக்கு பரிபூர்ணமான நிம்மதியை தா என்று கேட்கிற விதமாய் துஆ செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
கேட்கிற விதமாய் துஆ செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ரெண்டாவது ஒரு விஷயம், உலகத்துல முஸ்லீம்களுடைய குரல் நசுக்கப்படுகிற இடத்துல இவ்வளோ வீரியமா 2 வருஷங்கள் தொடர்ந்து போர் நடக்க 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 உலக நாடுகள் எல்லாம் 2023 அவர் போய் அமெரிக்காவுடைய பார்லிமெண்ட்ல போய் நிற்கிற பொழுது அவருக்கு இருந்த ஆறாவாரமான குரல் நெதன்யாகுவுக்கு 2025 போய் நிற்கிறாரு. உலகத்தின் தலைவர்லாம் காரி துப்பிட்டு எந்திரிச்சு போறான் இல்லையா? ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் இருந்த ஒரு பெரிய பிம்பம் 2 வருஷத்துக்கு முன்னால் 2025 மீண்டும் அதே இடத்த போய் நிற்கிறார். நிற்கிற பொழுது உலகத் தலைவன்லாம் காரி துப்பிட்டு, உனக்கெல்லாம் பேச தகுதி இல்லை, நீ மனிதர்களுடைய உயிரோடு விளையாடியவனா மட்டுமல்ல உன்னை மனிதனாக கூட ஏற்க முடியாது என்கிற அவர்களுடைய அந்த நடப்பு, அது நடந்ததற்கு பின்னால் உண்டான காரணம் என்ன தெரியுமா? அது நடந்ததற்கு பின்னால் உண்டான காரணங்கள் அந்த மக்களுடைய பொறுமையினுடைய வெளிப்பாடு, அந்த மக்களுக்கு பின்னால் குரல் கொடுக்க வைத்ததுடைய வெளிப்பாடு அத்துணைக்கும் அந்த மக்கள் தாங்கி கொண்ட கஷ்டங்களுக்கு பின்னால் உண்டானதுதான் உண்மை. அதுதான் இன்னைக்கு அதை இஸ்லாமிய சமூகம் நாம் பாடமாக எடுக்க வேண்டிய இடத்துல சின்ன சின்ன விஷயங்களுக்காக வேண்டி குடும்பத்தை வெறுத்து ஒதுக்கி போகிறோம். சின்ன சின்ன விஷயங்களுக்காக உயிரை மாய்த்து விட்டு போகிருந்த சமூகம், சின்ன சின்ன விஷயங்களுக்காக வேண்டி சமூகத்தின் மீது வெறுப்பை ஏற்படுத்தி விடுகின்ற சமூகத்திற்கு அல்லாஹ் அந்த மக்களை கொண்டு நமக்கு பாடம் தருகிறான். பொறுமை எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அவ்வளவு தூரங்கள் உங்களுடைய பொறுமையினுடைய பலனும் ரொம்ப பெருசா இருக்கும். குர்ஆன் அல்லாஹ் சொல்லுவான், ஃபைன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. இந்த வார்த்தையை சொல்லுகிற போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு கஷ்டம் என்றால் 2 சந்தோஷத்தை பார்க்காமல் மாறாது. நாங்க ரசூலுல்லாஹ் ஒரு கஷ்டம் வருதுன்னா அதற்கு பகரமாய் 2 சந்தோஷங்களை அல்லாஹ் கொடுப்பான் என்பது இந்த வசனத்தினுடைய ரகசியமான வாக்குறுதி நாங்க ரசூலுல்லாஹ். இன்னைக்கு அது மாதிரி அவர்கள் தாங்கி அந்த பொறுமை, அவர்கள் சகித்து கொண்ட அந்த துன்பங்களுக்கு பின்னால் இருந்த அந்த பொறுமையினுடைய விளைவுகள் தான் இன்னைக்கு இஸ்லாமிய நாடுகள் அமைதியாக இருக்கிற பொழுதும் கூட மற்ற சக நாடுகள், சக தோழமையோடு உண்டான நாடுகள் எதிர்த்து குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறது. நீங்கள் எப்படி இவ்வளவு மனிதத்தன்மை இல்லாமல் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், எப்படி அந்த சிறு குழந்தைகளுடைய பசியோடு விளையாடுகிறீர்கள் என்று சக உறுப்பு நாடுகள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சதுக்கு பின்னாலே தான் இந்த சூழல்கள் மாறுகிறது என்றால் நமக்கு அல்லாஹ் உணர்த்தி காட்டுறான், நாம் பொறுமையோடு பொறுமையை கையாளுகிற இடத்தில், பொறுமையோடு அல்லாஹ்விடத்தில் உதவி எதிர்பார்த்திருக்கிற இடத்தில் அந்த பொறுமைக்குண்டான பலன்கள் மிக வேகமாய் மாறி வரும் என்பதற்குண்டான அடையாளமாய் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்கள் நமக்கு அடையாளமாக அல்லாஹ் வச்சிருக்கிறான். இன்னைக்கு பேசக்கூடிய ஐநா சபையினுடைய இடத்திலிருந்து பேசக்கூடியவங்க பேசுறாங்க, இப்போது போர் நிறுத்தம் ஏற்பட்டு விட்டால் முதல்ல ஒரு 3 விஷயங்கள் நாங்கள் அவசரமாக செய்தாங்கிறாங்க. முதல்ல ஒரு 3 விஷயங்கள்.
அதில் முதல் விஷயம், அந்த நாட்டை செயற்கையாய் பட்டினியாய் உண்டான நகரமாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. செயற்கை பட்டினியில் தினம் தினம் சாவுகள், குழந்தைகளுடைய மரணங்கள், பெரியோருடைய மரணங்கள், தாய்மார்களுடைய மரணங்கள் என்று செயற்கை மரணம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. போர் நிறுத்தத்தினுடைய முதல் வேலையாய் நாங்கள் செய்ய வேண்டியது, டன் கணக்கில் வெளியே நிற்கிற அத்துணை வாகனங்களையும் உள்ளே அனுமதிப்பதற்குண்டான முதல் வேலையை நாங்கள் பார்க்குறோங்கிறாங்க. நீ போர் நிறுத்தத்தை அறிவிச்சிரு, அறிவிச்சா முதல் வேலை எது நடக்குதோ இல்லையோ முதல்ல அந்த மக்களுக்கு தேவையான உணவை நாங்கள் உள்ள கொண்டு போய் சேர்க்கணும். இன்னைக்கு அதுக்காக வேண்டிய ஆயிரக்கணக்கான தொண்டு நிறுவனங்களோடு காத்து கொண்டு நிற்கிறார்கள். நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருப்பது மட்டுமல்ல, அவர்களுக்காக நாம் நினைக்குகிற பொழுது அல்லாஹ் அக்பர், நம்முடைய வாயில் அவ்வளவு சுவையான உணவுகள் படுகிற பொழுது அந்த மக்கள் பல நாட்கள் அல்ல பல மாதங்களாய் ஒரு பட்டினியை ஒரு போர் தந்திரமாய் கையாண்டு அந்த மக்களை அவ்வளவு கொலை குற்றம் செய்திருக்கிற இடத்துல இன்னைக்கு உலக நாடுகள் பார்க்கிற இடத்துல ஐநா சபை பேசுகிறது, நீ முதல்ல போர் நிறுத்த அறிவி, ரெண்டாவது கண்டிஷன் மூணாவது கண்டிஷன் ஏற்றுக்க முடியுமா முடியாதாங்கிறதெல்லாம் 20 வரைக்கும் பேசி தீர்த்துக்கலாம். ஆனால் முதல்ல செய்ய வேண்டியது அந்த மக்களுக்காக வெளியே நிப்பாட்டப்பட்டிருக்கிற, ஏன்னா நம்ம பார்த்துட்டு போனோம், சென்ற மாதம் வரைக்கும் படகு பெரிய பெரிய படகுல போய் கொடுக்க போனாங்க, அத்தனை பேரையும் கைது செய்து நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. உணவு பொட்டலம் கூட போனவங்க 40 பேர் போனாங்க, எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சிருக்கிறான். முதல்ல உணவை கொடு. இது இஸ்லாமியத்தினுடைய மிக உயர்ந்த பண்பாடு, ரசூலுல்லாஹ் காட்டி தந்த அடையாளம். நீங்கள் போர்க்களத்தில் நின்றாலும் கூட ஆச்சரியம், சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. மதீனா மக்காவை அழிக்க வந்தவர்களுக்கு கூட உணவை கொடுத்தவர்கள் இஸ்லாமிய மக்கள் என்கிற பொழுது போர் மரபாய் ரசூலுல்லாஹ் கடைபிடித்தது. எந்த காலத்திலும் செயற்கையாய் பஞ்சத்தை உருவாக்கி அந்த மக்களுக்கு உணவில்லாத நிலைமை உருவாக்க கூடாதுங்கிறத இன்னைக்கு ஐநா சபை யோசிக்கிறது. நீ போர் நிறுத்தத்தை அறிவிச்சு கொடு, முதல்ல நாங்கள் உள்ள போய் உணவை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு வயிறார உணவை கொடுத்து அந்த மக்களுடைய பசியை தீர்க்க வேண்டும் என்று சொல்கிற முதல் அடையாளம் இன்னைக்கு உலகத்தை யோசிக்க வைத்திருக்கிறது. ரெண்டாவது அடையாளம் சொல்றாங்க. ரெண்டாவது அடையாளம் அவசியமாய் சரி செய்யப்பட வேண்டிய, உடனுக்குடன் சரி செய்யப்பட வேண்டிய வேலைகள் என்று இருக்கிறது. ஏன்னா மருத்துவமனை எல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு நிறைய பள்ளிவாசல்கள் எல்லாம் முடிந்து போனது. வீடுங்கிறது அடிப்படை தேவையாக இருந்தால் கூட வீடை இழந்த மக்களுக்கு ஏதாவது டென்ட் போட்டு கொடுத்துடலாம். ஆனால் மருத்துவத்திற்குண்டான வசதி இல்லாமல் அந்த மக்கள் மருத்துவம் பார்க்க முடியாமல் தடுமாறுகிற சூழல்ல இது போன்ற அவசியமாய் உடனுக்குடன் சரி செய்யப்பட வேண்டிய சூழல்கள். அவங்க சொல்றாங்க, நாங்கள் உடனுக்குடன் என்று சொல்வது கூட பல மாத காலங்கள் ஆகலாங்கிறாங்க. பல மாத காலங்கள் ஆகலாம் அது சரி செய்வதற்கு. அந்த ஊரே சரி செய்யணும்னா சில வருடங்கள் கூட ஆகலாங்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். எவ்வளவு தூரம் அந்த மக்களுடைய பாதிப்பில் அல்லாஹ் அக்பர், அந்த மக்களுடைய பொறுமைக்கு பின்னால் அல்லாஹ் தருகிற இன்டிலாருல் ஃபரஜ், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சுட்டி காட்டுகிற இன்டிலாருல் ஃபரஜ் அஃதலுல் இபாதா, இபாதத்துகளை மிகச்சிறந்த ஒரு இபாதத். நீங்கள் நிலைமை மாற வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருப்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மையாய் அதை இபாதத்தாய் கணக்கெடுக்கிறான் என்கிற அடிப்படையில் உலக மக்கள் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு நாம் செய்த துஆக்களுடைய வெளிப்பாடுகள்.
உலகத்தில் சண்டையே வேண்டாம் என்று என் இறைவனையே நம்ப மறுப்பவர்கள் வரைக்கும் உண்டானவர்கள் கூட இன்னைக்கு இவ்வளோ பெரிய அகோர தாண்டவமான ஒரு போருடைய சூழலுக்கு பின்னாடி இது மனிதத்தன்மையே கிடையாது, நீங்கள் விட்டு விடுங்கள் என்று எல்லோரும் கதறுகிற குரலுக்கு பின்னால் அவர்கள் சரி செய்யப்பட வேண்டிய இரண்டாவது விஷயமாக சொல்கிற அடையாளங்கள். மூன்றாவது விஷயம் சொல்றாங்க, இதே நிலை தொடருவதற்கு இன்னும் இன்னும் அழுத்தங்கள் தேவை. ஏன்னா பொதுவாக அப்படிதான், ஏதாவது ஒன்று லேசாக மேலோட்டமாக நடக்குதுன்னா அப்படியே அதை மறந்துடுவோம். நேற்று பேசியிருக்கிறாங்க, போர் நிறுத்தத்தை நடத்துகிறோன்னு பேசிக்கிட்டு இருக்கிற பொழுது இங்கிருந்து உடனே குண்டு பறந்துருக்குது அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வருகிற பொழுது அழுத்தங்கள் நிறைய கொடுத்தாச்சு. இப்போதான் ஆரம்ப கட்ட நிற்கிறாங்கிற பொழுது இன்னும் இன்னும் அழுத்தங்கள் கொடுக்க வேண்டும். அந்த அழுத்தங்கள் தான் அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளுக்கு நாம் எதிர்பார்க்கிற கடைசி முடிவாய் அல்லாஹ் குர்ஆனில் வரலாறை சுட்டிக்காட்டி, வெறும் வரலாறை மட்டும் அல்லாஹ் சொல்றது கிடையாது, வரலாற்றின் ஆரம்பம் முதல் இறுதி வரை வந்து எப்படி இதனுடைய முடிவு வந்தது என்று அல்லாஹ் சொல்கிறானோ அது மாதிரி உண்டான மாற்றங்களை நோக்கி பயணிப்பதற்கு நாம் செய்கிற துஆக்கள் மிக முக்கியமானது. நாம் செய்து கொண்டிருக்கிற துஆக்களை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். அந்த மக்களுக்கு என்னென்ன வகைகளிலெல்லாம் அல்லாஹுடைய உதவி கொண்டு விரைவாய் அந்த நாடு அவர்களுக்காக உண்டானது என்று பேசப்பட்டு கொண்டிருக்கிற வார்த்தைகள் அது அவர்களுக்காக உண்டானது என்று தீர்மானமாய் முடிவாகிற வரைக்கும் நம்முடைய தொடர் துஆக்களும் தேவை, நம்முடைய தொடர் அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிற நிலைமை தேவை. நாம் அவர்களை நினைக்குகிற பொழுது நம்மை போன்ற சகோதரர்கள் அவர்கள் கண்ணீர் வடிக்காமல் வாழ வேண்டும், அவர்கள் பட்டினி இல்லாமல் வாழ வேண்டும், அவர்கள் நிம்மதியோடு அச்சமற்றவர்களாய் தன் பூமியில் அல்லாஹ்வை வணங்கி வாழ வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டு கேட்கிற ஒவ்வொரு துஆவிற்கு பின்னாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதே பாதுகாப்பை நமக்கும் தருகிறார். ஏன்னா ரசூல் சொன்ன வார்த்தை, நீங்க உங்களுக்கு தெரியாத முகம் தெரியாத மனிதர்களுக்காக நீங்கள் துஆ செய்கிற பொழுது அந்த துஆக்களுக்கு பதில் சொல்வதற்காக வேண்டி உங்களை சுற்றி மலக்குகள் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிற ஆமீனின் மூலமாய் நாம் அவர் நல்லா இருக்கட்டும் கேட்டால் அல்லாஹ் நம்மளை நல்லா இருக்க வைக்கிற மலக்குடைய துஆக்களை கொண்டு. அவர்கள் பாதுகாப்பாக இருக்கட்டும் என்று கேட்டால் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பாக இருக்க வைக்கிறான். அவர்கள் நாட்டிற்குள்ளே சுபிட்சமாய் அமைதியாய் வாழட்டும் என்று நாம் கேட்டால் மலக்குகளின் துஆக்கள் மூலமாக அதே பாதுகாப்பை அல்லாஹ் நமக்கும் தருகிறான். ஏன்னா நாமும் அப்படி ஒரு நெருக்கடிக்குள்ளே ஆளாக்கப்படுகிற ஒரு பதட்டம் இருப்பதினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் சந்தித்து விட்ட துன்பங்களுக்கு பின்னால் எந்த எதிர்பார்ப்பு மூலமாக வெற்றியை நோக்கி நகர்கிறார்களோ அதே வெற்றியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கும் அல்லாஹ் முழுமையாக தந்த அருள் பாலிப்பானாக, நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் தந்த அருள் பாலிப்பானாக. காலம் முழுக்க நாம் வாழ்கிற இதே பூமி நம் சொந்த பூமி என்கிற எண்ணத்தோடும் நாம் வாழ்கிற இந்த பூமியில் நமக்கு தந்திருக்கிற மார்க்கத்தை நாம் நமக்குரிய முறையில் பின்பற்றி வாழ்வதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள் பாலிக்க வேண்டும் என்று அந்த மக்களின் சார்பாக நாம் துஆ செய்வதோடு நமக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறந்த வாழ்வை மனமான நல்ல வாழ்வை அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் பாலிப்பானாக என்று துஆ செய்தவனாக வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.